ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கை வரலாறு நான் சொல்ல போகிறேங்க. அடுத்தடுத்தது என்னுடைய வாழ்க்கை வரலாறு, நான் எங்கே பிறந்தேன், எங்கே வளர்ந்தேன், இப்போ எங்கே இருக்கிற எல்லாத்தையுமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக நான் சொல்லுவேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை வந்து நம்மளுக்கு எவ்வளவோ மூலிகை கொடுத்துருக்குது. நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. ஆனால் நாம் வந்து அந்த மூலிகையை வந்து நம்ம மறந்துட்டோம். ஆனால் இயற்கையிலேயே பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையானது எல்லாமே இயற்கையிலேயே இருக்குது. ஆனால் நாம் தான் அதை வந்து தெரிஞ்சும் தெரியாத மாதிரி கண்டுகொள்ளாமல் இருக்கிறோம். ஆனால் அந்த இதையும் நம்ம பயன்படுத்தி நம்ம நோய் நொடி எப்படி தீர்க்கலான்னு நான் சொல்கிறேன் வாங்க. இப்போ இது நீங்கள் பார்க்குற பார்த்தீங்கன்னா துளசி. இந்த துளசியுடைய மருத்துவ குணம் பார்த்திங்கன்னா சளியை வந்து கரைக்கத்தன்மை இதில் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா காரத்தன்மை இருக்குங்க. நம்ம வந்து நம்ம சளி பிடிச்சா இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த தலையை வந்து நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு அந்த தலையை வந்து நம்ம அந்த தண்ணியை குடித்தோம்னா நம்மளுக்கு வந்து சளி நல்லாயிருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கோயிலில் பார்த்திங்கன்னா பெருமா கோயிலில் துளசி தீர்த்தம்னு கொடுப்பாங்க. அது எதுக்குன்னா மார்கழி மாதமெல்லாம் வந்து சளி பிடிக்கிறனால இந்த துளசி தண்ணி கொடுத்தா அவங்க சளி பிடிக்காதுன்னு நம்ம முன்னோர்கள் வந்து அதாவது ஒரு பக்தி மார்க்கமாக பண்ணாதான் அது செய்வாங்க அப்படின்னு தான் நம்ம பெருமாள் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க. ஆனால் நம்மளுக்கெல்லாம் தெரியாதையே இருக்குது. இப்போ தெரிஞ்சுக்குங்க. இது பார்த்திங்கன்னா மூலிகை பார்த்திங்கன்னா துளசி பாருங்கள் நிறையா இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பிரண்டையும் கூட இங்கே நிறையா இருக்குது. காடுகளில் பார்த்திங்கன்னா பிரண்டை வந்து நிறையா இருக்குங்க. அதையும் நான் காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க பிரண்டை. பிரண்டை பார்த்திங்கன்னா நிறைய தலையி மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தலையுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வேம்பு, இதுவுமே நிறையா மருத்துவ குணம் இருக்குது. அதுவுமே நம்ம வந்து பயன்படுத்தல, ஏதாவது ஒரு தேவைன்னா தான் பயன்படுத்துவோம். இப்போ கூளைப்பூவு, வேப்பம்பூவு, ஆவாரம்பூவு எல்லாமே நம்ம மருத்துவ குணம் வாய்ந்தது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த காப்பு கட்டுங்கன்ற ஒரு பண்டிகையை நம்ம கொண்டாடுறோம். நம்ம எது நம்ம கொண்டாடுறோமோ அந்த இது அதிலிருந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா மூலிகை சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். இப்போ பார்த்திங்கன்னா காடுகளில் ஏராளமான எல்லாமே கிடைக்கி, நாம் தான் அதை வந்து பயன்படுத்துறதில்ல. எல்லா பக்கம் பார்த்திங்கன்னா அது ஆவாரம்பூ போட்டிருக்கு, ஆவாரம்பூ நிறைய இருக்குது. அப்புறம் காப்பு கட்டு நோம்பி வந்தனால ஆவாரம்பூ இருக்கிறதில்ல.
நம்ம காடுகளிலே பார்த்திங்கன்னா எல்லா மூலிகையும் இருக்குது. நாம் வந்து அதை பயன்படுத்தணும். சில பேர் பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க, உடனே ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. எல்லாத்துக்குமே ஆஸ்பத்திரிக்கு போனால் நம்ம இப்போ இருக்கிற வேலை வெட்டி இதெல்லாம் வந்து கம்மியாக இருக்குது. இனி வருங்காலத்தில் விலைவாசி எல்லாமே ஏறிடு. அதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாமே துளசி செடி. இதில் பார்த்திங்கன்னா வெப்பாலை. இதுலேயும் நிறையா மருத்துவ குணம் இருக்குதுங்க. சொரியாசிஸ் இந்த நோய்களுக்கும் இதுவும் சரியாகு. அப்போ இப்போ காடுகளே பார்த்திங்கன்னா எண்ணற்ற மூலிகை நிறையா இருக்குது. நாம் தான் பயன்படுத்துறதில்ல. நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தணும். அந்த மூலிகையுடைய பயன்கள் தெரிஞ்சுக்கணும். அதை பயன்படுத்தும்போது அது நம்ம கரெக்டாக அந்த மூலிகை கரெக்டாக இது என்ன நோய் குணப்பாகுன்னு தெரிஞ்சுட்டு பயன்படுத்துங்க. நான்லாம் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் காடுகள் இருக்கிற மூலிகை வச்சு என் குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் நான் கொடுத்து சரி பண்ணியிருக்கிறேன். பார்த்திங்கன்னா இது சப்பாத்தி களி இப்போ தான் தழைஞ்சிட்டு இருக்குது. இந்த சப்பாத்தி களியுமே பார்த்திங்கன்னா இதில் பழம் இருக்குது, கள்ளிப்பழம் வருங்க சப்பாத்தி களியில். அந்த பழத்தையுமே சாப்பிடலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கு. சரிங்க, இப்போ வந்து நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.